வணக்க மக்களே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். saregamapa சீசன் 4 ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரை அதன் விறுவிறுப்பு தன்மை குறையாமல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏராளமான ரசிகர்கள் தற்பொழுது சரிகமப சீசன் 4வை பார்வையிட தொடங்கியுள்ளனர். குறிப்பாக இந்தியா, இலங்கை மற்றும் மலேசியா உட்பட தமிழர்கள் அண்டி வாழும் பல நாடுகளில் இருந்தும் பல கோடி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த ஒரு நிகழ்ச்சியாக இந்த சரிகமப காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த சரிகமப சீசன் 4வில் பங்கேற்றுள்ள போட்டியாளர்களும் தங்களின் திறமைகளை மிக அபூர்வமாக மிக அற்புதமாக வெளிக்காட்டி வருவதனால் பல்வேறுபட்ட நாடுகளிலிருந்தும் பல கோடி ரசிகர்கள் இந்த சரிகமப சீசன் 4வை பார்வையிட தொடங்கியுள்ளனர். இதில் குறிப்பாக இலங்கையில் வத்தலை எனும் பகுதியிலிருந்து சென்ற விஜயலோசனுக்கு மிக அதிகமான ரசிகர்கள் உருவாகியுள்ளனர். இலங்கையில் மட்டுமல்லாது இந்தியா மற்றும் சிங்கப்பூர், மலேசியா உட்பட தமிழர்கள் செறிந்து வாழும் பல நாடுகளில் விஜயலோசனுக்கென தனி ரசிகர் பட்டாளமே உருவாகி இருக்கின்றது என்பது ஒரு நிதர்சனமான உண்மையாகும். அந்த வகையில் இந்த வாரம் நம்ம vijayaloshan பாடிய பாடல் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அதாவது காதல் பரிசு அப்படிங்கிற ஒரு படத்துல வைரமுத்து வரிகளில் எஸ்பிபி மற்றும் ஜானகி பாடிய ஒரு பாடல், அதாவது இளையராஜாவின் அழகான இசையில் வெளிவந்த ஒரு ரெட்ரோ பாடல் தான் ஹே உன்னத்தானே அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டை தான் இந்த வாரம் vijayaloshan நமக்கு வழங்கியிருந்தார். கடந்த வாரம் பக்தி பாடல்கள் அடங்கிய சுற்றுல ஐயப்ப பாடல் ஒன்றை பாடி பல கோடி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார் நம்ம vijayaloshan. அதே போல் இந்த வாரமும் அவரது பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு பலருமே ஆவலாக காணப்பட்டாங்க. இது குறிப்பாக ஒரு ராக் பாடல், அதாவது இந்த பாடல் ஒலிக்காத வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கல்யாண நிகழ்வுகளாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு நிகழ்வு என்றாலும், எந்த ஒரு சுபகாரியங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு பார்ட்டி டைமாக இருக்கட்டும், எந்த ஒரு நேரத்திலையும் இந்த பாட்டு அந்த காலம் தொடக்கம் இந்த காலம் வரையில் ஒலிக்காத இடங்களும் கிடையாது, ஒலிக்காத நிகழ்வுகளும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். அது மட்டுமல்லாது இந்த பாடல் வெளிவந்த காலப்பகுதி தொடக்கம் இப்போ வரைக்கும் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்த ஒரு பாடல் தான் ஹே உன்னத்தானே அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாட்டை தான் நம்ம vijayaloshan இந்த வாரம் பாடி அசத்தி இருந்தார். குறிப்பாக இந்த பாட்டில் vijayaloshan படிக்கிறப்ப இந்த பாடலை குறிப்பாக vijayaloshan படிக்கிறப்ப நடுவர்கள், போட்டியாளர்கள் மற்றும் ஏனைய நடுவர்கள், அதாவது ஜூரி ஜட்ஜஸ், மற்றது பார்வையாளர்கள் அப்படிங்கிற அவ்வளோ பேருமே மிக ரசித்து இந்த பாடலை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. vijayaloshan பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு நெருப்பு பர்ஃபார்மன்ஸாக காணப்பட்டுச்சு. போன வாரம் வந்து vijayaloshan பக்தி பாடல்களை பாடி கோல்டன் பர்ஃபார்மன்ஸை வந்து பெற்றார். அது மட்டுமல்லாது அவர் இந்த வாரமும் கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்குவார் அப்படின்னு பலர் எதிர்பார்த்திருந்த போதும் ஒரு சில சிக்கல்கள், அதாவது பாடல்களில் ஏற்பட்ட ஒரு சில உச்சரிப்பு மற்றது அந்த ஏற்ற இறக்கங்கள் ஆகியவற்றில் காணப்பட்ட தடுமாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் வந்து கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம விஜயலோசனுக்கு கிடைக்கப்பெறாதது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அவருக்கு ஏன் அந்த கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல, அது மட்டுமல்லாது ஏன் அதுக்கான காரணங்கள் என்ன, vijayaloshan பாடிய விதம் எவ்வாறு இருந்தது அப்படிங்கிறத வந்து அங்கு நடுவராக கடமையாற்றிய விஜயபிரகாஷ் வந்து மிக அழகாக வெளிப்படுத்தியிருந்தார். அதை மிக அழகாக தெளிவுபடுத்தியிருந்தார். அதே போல் ஸ்ரீனிவாசாக இருக்கட்டும், சைந்தவியாக இருக்கட்டும், அந்த vijayaloshan பாடிய பாடல்களில் காணப்பட்ட பிழைகளை வந்து விஜயலோசனுக்கு சுட்டி காட்டியதோட அடுத்தடுத்த வாரங்களில் வந்து vijayaloshan இந்த பிழைகளை திருத்தி கொண்டு பாடல்களை பாடினா மிகப்பெரிய ஒரு பயணத்தை vijayaloshan அடையலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் vijayaloshan வந்து இறுதிப் போட்டியில் மகுடத்தை வெல்ல வேணும் அப்படின்னு சொல்லி vijayaloshan ரசிகர்கள்லாம் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாது குறிப்பாக இலங்கை ரசிகர்கள் இந்த vijayaloshan வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நேர்த்தி கடன்லாம் கிட்டத்தில் வச்சிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்துச்சு. சரி, நீயா நானா யார்தான் இங்கே ரொம்ப பெரியவன் வலியவன், மோதும் போதும் சீரும் போதும் என்றும் புலியவன் இளையவன், ஆட்டங்கள் எல்லாமே அறிந்தவன் புரிந்தவன், உன் ஜாபம் என்றென்று தெரிந்தவன் புரிந்தவன், தெரியாமல் போட்டி போடும் மனிதா மனிதா, சிங்கத்தை வெல்வதென்ன எளிதா எளிதா, வான்கோழி மயிலி நாட்டம் அறியுமா அப்படின்னு vijayaloshan வந்து மிக உச்சபட்ச குரலில் வந்து அந்த பாடலை வந்து படிச்சிருந்தாங்க. எஸ்பிபி எவ்வாறு அந்த டைமில் வந்து அந்த பாடலுக்கு உயிர் கொடுத்தாரோ அதே போல் இந்த வாரம் நம்ம vijayaloshan வந்து saregamapa மேடையில் அந்த பாடலுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார் அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சில இடங்களில் பிழைகள் காணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நடுவர்கள் கூறினாலும் vijayaloshan ரசிகர்கள் என்னவோ அந்த பாடலை வந்து எப்பவுமே ரசித்து தான் கேட்டிருப்பாங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, எந்த விதமான ஐயமும் கிடையாது. எனவே vijayaloshan பயணம் வந்து அடுத்தடுத்த வாரங்கள் வந்து முன்னேறி செல்ல வேண்டும். இது மட்டுமல்லாது வரும் சுற்றுக்கள் அனைத்திலும் vijayaloshan இந்த வாரம் நடுவர்கள் கூறிய பிழைகளை திருத்தி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும், கோல்டன் பர்ஃபார்மன்ஸை வாங்கணும். அது மட்டுமல்லாது அந்த சரிகமப சீசன் 4வின் இறுதிப் போட்டிக்கு சென்று பலரும் எதிர்பார்த்ததைப் போல அந்த மிகப்பெரிய சரிகமப சீசன் 4வின் மகுடத்தை வெல்ல வேண்டும் என்று எமது kodi pakkam now YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களை காண்பதற்கு எமது kodi pakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.